நிறைய வீட்டில் தூங்கி கொண்டே இருப்பாங்க. சில வீட்டில் மதியத்தெல்லாம் தூக்கம் வரும்னுவாங்க, பார்ப்பீங்க. மந்தமா இருக்குன்னுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்றேன் அப்படின்ற வேர்ட்லாம் யூஸ் பண்றதை கேட்பீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு உண்டான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. நம்ம முன்னோர்கள் செய்ததே நம்ம செய்யல, அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. பெரிய நீங்க உலகளாவிய ரிசர்ச் எல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம முன்னோர் தாத்தா செஞ்சதை நம்ம செய்யல. தாத்தா என்ன பண்ணாரு? அந்த பஞ்சகவ்ய அகலிலே நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும். அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும், துக்க நிலை மாறும், தடை தடங்கள் தாமதங்கள் உடையும். வாங்கி ஏத்துங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அடைங்க. ஏத்தன பிறகு ஒரு கரெக்டா ஒரு மாசம் ஒரு மண்டலத்துல நல்ல மாற்றத்தை நீங்க அடைவீங்க. உங்களுடைய பதிவுகளை கருத்தா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது போய் சேரட்டும். நிறைய முறைகளை தெரிஞ்சுப்போம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த முறை, எழுந்த முறை, குளித்த முறை எல்லாம் தெரிஞ்சுப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் ஒரு அற்புதமான தகவல். எல்லாருக்குமே தெரியும். நாம் வழிபாட்டுக்கு தான் முக்கியத்துவம் தரும், இறை வழிபாட்டுக்கு தான் முக்கியத்துவம் தரும், பரிகாரத்துக்கு அல்ல. parigaram என்பது என்ன? இறை வழிபாடு தான் parigaram அப்படின்னு நான் அடிக்கடிக்கு சொல்றேன். நிறைய வீட்டில் தூங்கி கொண்டே இருப்பாங்க. சில வீட்டில் மதியத்தெல்லாம் தூக்கம் வரும்னுவாங்க, பார்ப்பீங்க. மந்தமா இருக்குன்னுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்றேன் அப்படின்ற வேர்ட்லாம் யூஸ் பண்றதை கேட்பீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு உண்டான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. நம்ம முன்னோர்கள் செய்ததே நம்ம செய்யல, அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. பெரிய நீங்க உலகளாவிய ரிசர்ச் எல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம முன்னோர் தாத்தா செஞ்சதை நம்ம செய்யல. தாத்தா என்ன பண்ணாரு? மாட்டு வண்டிய வீட்டுக்கு வெளியே பூட்டை தரிச்சு விட்டுட்டு மாட்டை எத்துமே மரத்தடியில கட்டினாரு, மாட்டு வண்டியை வீட்டுக்கு வெளியே நிட்டினாரு. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? கார் எடுத்துன்னு வந்து வீட்டு உள்ள நிப்பாட்டுறோம். அதுக்கு ஒரு இடத்த கொடுத்து பார்க்கிங்னு. தாத்தா நல்லா இருந்தாரு, நம்ம நல்லா இல்லை. காரணம் என்ன? எதை எங்கே வைக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெரிந்து வைத்துள்ளார்கள், நமக்கு தெரியல. முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல, முன்னோர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அவங்க சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ண அதான் உண்மை.
இதான் 100% உண்மை. இப்போ முன்னோர்கள் செய்ததை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் நான் சொல்றேனே கேட்டி, நான் புதுசா எதுவும் போய் கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்லலை. முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஊர்ல எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முன்னாடியும் பஞ்சகவ்யம் என்பதை ஒண்ணு பயன்படுத்துவாங்க. எங்க ஊர்ல எல்லாம், எங்களுடைய ஊர்ல போனீங்கன்னா ஒரு சுபகாரியம் நடக்க போற இடத்துல ஒரு பஞ்சகவ்யம் வச்சிருப்பாங்க. ஆனால் இப்பொழுது நாம் என்ன சொல்ல வரோம், நம் வாடிக்கையாளர்களுக்கு என்ன சொல்ல வருகிறோம், இதனால் என்ன தெரிவிக்க வருகிறோம், நம் ஃபாலோவர்ஸுக்கு என்ன சொல்ல வரோம்னா, பஞ்சகவ்யத்தால் ஆன அகல் விளக்கு இருக்கு, அதில் வாங்கி நீங்க தயவு செஞ்சு விளக்கேத்த பழகிக்கிங்க. பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும். அந்த புகை இருக்கிறது அல்லவா, அந்த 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 அகலில் இருந்து வரக்கூடிய புகை, அந்த பஞ்சகவ்ய சாம்பிராணியிலிருந்து வரக்கூடிய புகை இருக்கிறது, அது அந்த இடத்துல இருக்கிற துர்திருஷ்ட தேவதைகளை அது துர்தேவதைகளை அது அகற்றிவிடும். பிராக்டிக்கலான உண்மை. ஏனென்றால் பஞ்சகவ்யத்தால் ஆன பொருட்கள் எதால செய்யறாங்க? இப்போ நம்ம பஞ்சாமிர்தம் சொல்றோம். ஆனா பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாமிர்தத்துல நம்மளுடைய நிறைய வீட்டுல பூஜையில நிறைய பேர் வீட்டுல பார்க்கும்போது அதுல மாதுளம் போட்டிருப்பாங்க, வாழைப்பழம் போட்டிருப்பாங்க, ஆப்பிள்லாம் போட்டு செய்வாங்க. கேட்டா பஞ்சாமிர்தம் சொல்லுவாங்க. பஞ்சம்னா என்ன? 5 இல்லையா? 5 பொருட்களை கொண்டு செய்தால் அது அமிர்தமாக வரும் என்பதுதான் பஞ்ச அமிர்தம். பஞ்ச அமிர்தம் தான் பஞ்சாமிர்தம் ஆகி இன்னைக்கு ஒரு ஒரு வீட்லயும் ஃப்ரூட் மிக்ஸும் செஞ்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வீட்டில் ஆப்பிள், மாதுளம், திராட்சைலாம் போட்டு கேட்டால் பஞ்சாமிர்தம் சொல்றாங்க. பஞ்சாமிர்தம் வாய் உள்ள போச்சுன்னா வெளியே துப்புவதற்கு எதுவுமே வரக்கூடாது. அந்த மாதிரி உள்ள போனது உள்ள போனதாகவே இருக்கணும். அதுதான் பஞ்சாமிர்தம். அப்ப பஞ்சகவ்யம்னா என்ன? 5 விதமான பொருட்களை கொண்டு ஒரு ப்ராடக்டை தயார் செய்து அதை வாங்கி நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி பாருங்க, பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைய முடியும். பெரிய சக்சஸ். அதுல இருந்து வரக்கூடிய புகை இருக்கிறது அல்லவா, அது அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளை அகற்றிவிடும். இதுதான் உண்மை.
அப்போ என்னென்ன பொருட்களை கொண்டு அந்த அகல் விளக்கு செய்யறாங்க? சாம்பிராணி செய்யறாங்க. பஞ்சகவ்ய சாம்பிராணி, பஞ்சகவ்ய அகல் எங்க செய்யறாங்க? அது எப்படி செய்யறாங்க? எதை கொண்டு செய்யறாங்க? ஒரு பசுவின் சாணத்தை கொண்டு, பசுவின் கோமியத்தை கொண்டு, பசுவின் பாலை கொண்டு, பாலில் இருந்து வரக்கூடிய தயிரை கொண்டு, தயிரிலிருந்து வரக்கூடிய நெய்யை கொண்டு, 5 விதமான பொருட்களை கொண்டு ஒரு அகல் விளக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மிக விசேஷம், மிக மிக விசேஷம். அந்த பஞ்சகவ்ய அகலிலே நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும். மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும். அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும், துக்க நிலை மாறும், தடை தடங்கள் தாமதங்கள் உடையும். நம்ம எவ்வளவுதான் சயின்ஸ் பேசினாலும் நம்மளுக்கு மேல இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது. நம்ம எவ்வளோ சயின்ஸ் டெக்னாலஜி பேசுவோம், ஒரே நாள்ல புயல் அடிச்சு மொத்தத்தையும் காலி பண்ணிடும். எவ்வளோ சயின்ஸ் டெக்னாலஜி பேசுவோம், ஒரே நாள் சுனாமி வந்து மொத்தத்தையும் காலி பண்ணிடும். மறுபடியும் நம்ம இயல்பு நிலைக்கிறோம். அப்போ நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை இந்த இறைவன் ஏதோ ஒரு இயற்கை ரூபத்துல உணர்த்தி கொண்டே இருக்கிறான். இதை வாங்கி வச்சு எத்தனை மாறிடுமா என்பது சயின்ஸ். அது வாங்கி ஏத்தி வாழ்க்கை மாறும் என்பது இயற்கையுடைய பதில். இயற்கை என்றுமே நம்மள மாரி 1000 மடங்கு மூளை கொண்டது இந்த பிரபஞ்சம். அதனால் இந்த பசுவிலிருந்து வரக்கூடிய சாணம், கோமியம், பால், தயிர், நெய்யை கொண்டு தயாரிக்கக்கூடிய இந்த பஞ்சகவ்ய அகலினை வாங்கி பயன்படுத்துபவரின் வாழ்க்கையில் வரக்கூடிய தடை தடங்கள் தாமதம் என சொல்லக்கூடிய பசுவின் சாணம். பசு என்பது ராகுவை குறிக்கும், சாணம் என்பது எதை குறிக்கும் சொல்லுங்க? கால்நடை என்பது ராகுவை குறிக்கும். நிறைய பேர் என்ன வேணாலும் சொல்லலாம், நிறைய ஜோதிடர்கள் ஒவ்வொரு விதமா சொல்லலாம் கால்நடையை. கால்நடை ராகுவின் காரதத்துவத்தை கொண்டது. சாணம், பசுவின் சாணம் ராகுவின் தோஷத்தை நீக்க வல்லது. ஆனா பசுவின் சாணத்தில் என்ன பண்ணாங்க அப்பெல்லாம்? அதிலதான் எல்லாமே பயன்படுத்தினாங்க, சாம்பலை செய்தார். அது ராகு கேது தோஷத்தை முற்றிலும் நீக்க வல்லது என்பதுதான் உண்மை. 7 கிரகங்களையும் ஆட்சி படைத்த கிரகங்களாக இருந்தாலும் ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றதுதான் ராகு கேது. அதோடைய தாக்கத்தை குறிக்க வல்லதுதான் பசுவின் சாணம்.
அனைவரும் பயன்படுத்த வேண்டும். கோவிலுக்கு கூட நீங்க வாங்கி போய் பயன்படுத்தலாம். வீட்டில தான் ஏத்தணும், கோயில்ல ஏத்துங்க. எங்கெங்கெல்லாம் போறீங்களோ பஞ்சகவ்ய விளக்குல அகல்ல விளக்கேத்த பழகி கொள்ளுங்கள். மாபெரும் மாற்றத்தை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள். அதில் எந்த விதமான துளியளவும் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் நம் முன்னோர்கள் செய்த விஷயத்தை தான் நாம் செய்யறோமே கண்டி நம்ம புதுசா எதுவும் செய்யலை. இப்ப எங்க தாத்தா மோதிரம் போடலை, எங்க தாத்தாக்கு தாத்தா மோதிரம் போடலை, நான் மோதிரம் போட வேணாம்னு சொல்றேன். ஏன்னா நம்ம முன்னோர்கள் எதை செய்யவில்லையோ அது நம்ம செய்யக்கூடாது. ஆனா எங்க தாத்தா என்ன பண்ணுவாரு, பஞ்சகவியத்தை செய்துதான் ஒரு சுபகாரியத்தை தொடங்குவார். அப்போ முன்னோர் பயன்படுத்தியதை தான் நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்போ முன்னோர்கள் எவ்வழியோ அவ்வழியே நாமும் சென்றால் பிரச்சனை இல்லை. எப்பொழுது நாம் பாதை மாறி பயணிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மாட்டிக்கிறோம். திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஒரு ட்ராக்னா அந்த ட்ராக்ல தான் ட்ரெயின் வரணும். கொஞ்சம் மாறி போனான்னு போனா ட்ரெயின் தடம் புரண்டுடும். தண்டவாளத்துக்கு ஒன்றும் கிடையாது சேதாரம். அதனால் அனைவருமே பஞ்சகவ்ய அகலினை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் பயன்படுத்திய பிறகு ஏற்பட்ட மாற்றங்களை நம் வீடியோ கீழே பதிவு செய்யுங்க. உலகம் எல்லாம் பரவட்டும் பஞ்சகவ்யத்தோடைய மகிமை. இன்னைக்கு நம்ம லெகின்ஸு, ஐபோனு, ஏர்பட்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் வந்து பெருசா பேசிட்டு இருக்காங்க. நாம் பாரம்பரியத்திலே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் அதில் இருக்கக்கூடிய அற்புதங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சகவ்யனா என்ன? இன்னைக்கு ஒரு ஒன்னா அஞ்சாவது படிக்கிற பையனை கூட்டு கேட்ட கூட தெரியல. வருத்தமா இருக்கு. நம்மளுடைய முன்னோர்களுடைய விஷயங்கள் எல்லாமே இன்னும் காலப்போக்கில் எவ்வளவு தூரம் பயணிக்க போறோன்னே தெரியல. எவ்வளவு விஷயத்தை நம்ம மறந்து விட்டோம், இழந்து விட்டோம். இனியாவது இருப்பதை கொஞ்சம் நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆதங்கம், என்னுடைய ஆசையும் கூட. அனைவரும் பஞ்சகவ்ய அகலினை வாங்கி ஏற்றுங்கள். நான் இந்த பஞ்சகவ்ய அகல்லாம் ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கிறேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு இந்த விஷயம். வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள், பயன்பெறுங்கள். பஞ்சகவ்ய அகல் வேணுமா? ஒரு இடத்துல விற்கிது. வேணுன்றவங்க அந்த நம்ம வீடியோ கீழே நம்பர் வரும், தொடர்பு கொண்டு வாங்கிக்கங்க. வாங்கி ஏத்துங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீங்க. ஏத்தன பிறகு ஒரு கரெக்டா ஒரு மாசம் ஒரு மண்டலத்துல நல்ல மாற்றத்தை நீங்க அடைவீங்க. உங்களுடைய பதிவுகளை கருத்தா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது போய் சேரட்டும். நிறைய முறைகளை தெரிஞ்சுப்போம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த முறை, எழுந்த முறை, குளித்த முறை எல்லாம் தெரிஞ்சுப்போம். நம் பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த அதி அரிதான விஷயத்தை நாம் தொலைத்து விடக் கூடாது என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இது போன்ற பல தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.